திருநின்றஊர் அப்படிங்கிற ஊர்ல பூசலார் அப்படிங்கிறவர் வாழ்ந்து வர்றாரு. அவரோ ரொம்ப ஏழை, அன்றாட சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாரு. அவருடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு சிவலிங்கம் இருக்கு. அந்த சிவலிங்கம் தினமும் வெயில்லையும் மழையிலையும் பனிலையும் காயுமா. இந்த பூசலாருக்கு அந்த சிவலிங்கத்துக்கு ஒரு மேற்கூரை கட்டணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஆனா இவரு சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவரால் எப்படி சிவபெருமானுக்கு ஒரு மேற்கூரை கட்ட முடியும்? அதனால அவரு முடிவெடுக்கிறாரு, நம்ம மனக்கோவில் கட்டலாம், நம்ம ஈசனுக்கு ஒரு மனக்கோவில் கட்டலாம் அப்படின்னு முடிவு செய்யறாராம். இந்த மனசுங்கிறது காத்தை விட ரொம்ப வேகமானது. அவர் நினைச்சிருந்தா ஒரு நொடியில அந்த கோவிலை கட்டி முடிச்சிருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யல. ஒரு உண்மையான கோவிலை கட்டுறதுக்கு எத்தனை நாட்கள் எடுக்குமோ, என்னென்னலாம் முறைப்படி செய்யணுமோ எல்லாமே செஞ்சாரு அவர் அந்த மணக்கோவிலை கட்டுறதுக்கு. கடைசியா ஒரு வழியா பூசலார் அந்த மணக்கோவிலையும் கட்டி முடிச்சிட்டார். அந்த மணக்கோவிலுக்கு கும்பாபிஷேக தேதியும் குறிச்சிட்டாராம். இதே நேரத்துல காஞ்சிபுரத்தாண்ட மன்னன் கண்டராதித்தர் அவரும் ஒரு சிவபெருமானுக்கு ஒரு கோவில் கட்டுறார். அந்த கோவிலுக்கு பூசலார் குறிச்ச அதே நாள்ல கும்பாபிஷேக தேதியை குறிக்கிறாரு. அந்த கும்பாபிஷேகத்துக்கு ஒரு நாள் முன்னாடி கண்டராதித்தருடைய கனவுல ஈசன் வராரு. வந்து சொல்றாரு, என்னால நாளைக்கு உன்னுடைய கும்பாபிஷேகத்துக்கு வர முடியாது, நான் திருநின்ற ஊர்ல பூசலாருடைய கும்பாபிஷேகத்துக்கு தான் போறேன், அதனால நீ உன்னுடைய கும்பாபிஷேக தேதியை மாத்தி வச்சுக்கோ அப்படின்னு சிவபெருமான் சொன்னாராம். ராஜா திடுக்குன்னு கனவுல இருந்து ஏஞ்சி வேக வேகமா திருநின்ற ஊருக்கு கிளம்பி போறாரு. ராஜாவும் சரி அப்படின்னு சொல்லி பூசலாரை போய் பார்த்து கேக்குறாரு, நீங்க ஒரு கோவில் கட்டியிருக்கீங்கல்ல, அதுக்கு தானே எனக்கு கும்பாபிஷேகம், நான் அந்த கோவிலை பார்க்கணும், ஏன்னா சிவபெருமான் என்னோட கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, அவர் உங்களோட கோவில் கும்பாபிஷேகத்துக்கு தான் வருவேன்னு சொல்லிட்டாரு, அந்த கோவில் எங்க இருக்கு நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்டாராம். பூசலாருக்கு ரொம்ப சந்தோஷமா, என்ன சிவபெருமான் நான் கட்டின கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வருவேன்னு சொன்னாரா அப்படின்னு அவருக்கு ரொம்ப ஆனந்தம். அப்புறம் தான் பூசலார் சொல்றாரு, எனக்கு உண்மையான கோவில் கட்டுற அளவுலாம் வசதி இல்ல, அந்த அளவுல என்கிட்ட காசு இல்ல, அதனால நான் மணக்கோவில் கட்டினேன், அதுக்குத்தான் எனக்கு கும்பாபிஷேகம் அப்படின்னு சொன்னாராம். அன்னைக்கு பூசலார் குறிச்ச தேதியிலேயே கும்பாபிஷேகமும் நல்லபடியா நடந்துச்சு. மக்கள் எல்லாரும் அந்த கும்பாபிஷேகத்தை அவங்களுடைய மனக்கண்ணால கண்டு கழிச்சாங்களாம்.